வணக்கம். Naadum Eedum நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்பது ஷியாமளா. இன்றைய நாளேடுகளில் வந்துள்ள செய்திகள் குறித்து கலந்துரையாடுவதற்காக நம்மோடு இணைந்திருக்கிறார்கள் எழுத்தாளரும் அரசியல் விமர்சகருமான மனுஷிபுத்திரன் அவர்களும் பத்திரிகையாளர் குமரேசன் அவர்களும். இருவரையும் வரவேற்று நாம் நிகழ்ச்சிக்குள் செல்லலாம். உங்கள் இருவருக்கும் வணக்கம். முதல் கேள்வி வந்து மனுஷிபுத்திரன் சார், ரஃபேல் பிரச்சனையில பார்க்கும் பொழுது தொடர்ந்து அந்த ஆவணங்கள் திருடப்பட்டதுன்னு அட்டர்னி ஜெனரல் வந்து நீதிமன்றத்தில் வந்து சொல்றாரு. ஆனால் நேற்றைக்கு பார்த்தீங்கன்னா எல்லாரும் கேள்வி கேட்க ஆரம்பித்ததும் திமுக தலைவர் வந்து அந்த கேள்வியை முன்வைச்சாங்க, மம்தா பானர்ஜி அவர்கள் முன்வைச்சாங்க. இந்த ஆவணங்களே திருடு போகும்பொழுது அப்ப நாட்டின் பாதுகாப்புக்கு வந்து எவ்வளவு பெரிய கேள்விக்குறி, நாட்டை எப்படி இவர் பாதுகாக்க போகிறார் அப்படின்னு கேட்கும்போது திடீர்னு அவர் வந்து ஒரு வந்து அட்டர்னி ஜெனரல் வந்து பல்டி அடிச்சு, நான் திருடப்பட்டதாலாம் சொல்லலை, அவங்க சமர்ப்பிக்கப்பட்ட ஆவணங்கள்லாம் வந்து போட்டோ காப்பீஸ், வெறும் நகல்கள் அப்படின்றத தான் நான் சொன்னேன் அப்படின்ற விஷயத்தை சொல்லியிருக்காரு. எப்படி பாக்குறீங்க இதை?
அட்டர்னி ஜெனரல் வேணுகோபாலன் அவர்கள் நேற்று சொன்ன இந்த விஷயத்தில் நாங்கள் நீதிமன்றத்தில் சொன்னது தவறாக புரிந்து கொள்ளப்பட்டது. பாதுகாப்புத்துறை அமைச்சகத்திலிருந்து நாங்கள் திருடியதாக சொல்லவில்லை அப்படின்னா எங்கிருந்து திருடியதாக நீங்கள் சொன்னீர்கள்? இது போன்ற ஆவணங்கள் பாதுகாப்புத்துறை அமைச்சகத்தில் அல்லாமல் வேறு எங்காவது வேறு இடத்தில் இருக்கிறதா? இதெல்லாம் இன்றைக்கு நாட்டு மக்கள் கேட்க வேண்டிய கேள்வி. முதலில் ஒரு பொய் சொல்லிவிட்டால் அந்த பொய்யை மறைப்பதற்காக அடுக்கடுக்கான பொய்களை சொல்ல வேண்டிய நிர்பந்தம் இந்த அரசுக்கு ஏற்பட்டிருக்கிறது. நீங்கள் பொதுவாக ரஃபேல் டீல் தொடர்பாக ஆரம்பத்திலிருந்தே இவர்கள் மாற்றி மாற்றி பொய்களைத்தான் சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். பாராளுமன்றத்தில் நிர்மலா சீதாராமன் சொன்ன அத்தனை விஷயங்களும் தவறானவை என்பது பின்னர் நிரூபிக்கப்பட்டது. இன்றைக்கு வெளியிடப்பட்டிருக்கக்கூடிய ஆவணங்களுக்கு நிர்மலா சீதாராமன் பாராளுமன்றத்தில் சொன்ன பதிலுக்கும் எந்த சம்பந்தமும் கிடையாது இந்த ஒப்பந்தம் தொடர்பாக என்பது வெட்ட வெளிச்சமாகி இருக்கிறது. அப்படி இருக்கிற போது எதையாவது ஒன்றை மூடி மறைக்க விரும்புகிற போது இது போன்ற அடுக்கடுக்கான பொய்களை அவர்கள் சொல்லிக்கொண்டே இருக்கிறார்கள். இதை முக்கியமாக கவனிக்க வேண்டிய விஷயம் என்னவென்று சொன்னால், இவர்கள் இந்த நாட்டினுடைய பாதுகாப்பை பற்றி தொடர்ந்து மார்தட்டி கொண்டிருக்கிறார்கள். இவர்களே தான் சொல்கிறார்கள் இந்த ஆவணங்கள் எங்களிடமிருந்து எடுக்கப்பட்டு விட்டன என்று. அப்படி என்று சொன்னால் நீங்கள் இது மட்டுமல்ல, நீங்கள் தொடர்ந்து இவர்கள் வைத்த கிளைம்ஸ், ஆதார் எடுத்துக்கொள்ளுங்கள். ஆதார் யாராலும் திருடவே முடியாத ஒரு விஷயம் என்று சொன்னார்கள். அதற்கு பிறகு அதனுடைய எல்லாம் அந்த ஆவணங்கள் கைப்பற்றப்பட்டு பலராலும் வெளியிடப்பட்ட பிறகு அதற்கு சுவர்களை எழுப்பி பாதுகாக்கப் போகிறோம் என்றெல்லாம் அபத்தமாக பேசினார்கள். எதை இவர்கள் செய்தாலும் சரி, இவர்களுக்கு அதற்கு பின்னால் இவர்களுடைய அரசியலை தவிர வேறு எந்த விதமான ஒரு நோக்கமும் இவர்களுக்கு கிடையாது. ரஃபேல் விவகாரத்தில் ஹிந்து இதழ் இந்த விவகாரத்தை இன்றைக்கு நாட்டினுடைய ஒரு மையத்திற்கு இதை கொண்டு வந்து விட்டது. வெளிப்படையாக இதற்குள் என்ன நடந்தது, இவர்கள் ஊழல் செய்வதற்கான பாதைகளை இவர்களே திறந்து விட்டார்கள். இதில் விதிமுறைகளை எல்லாம் மாற்றி அமைத்ததும் வங்கி உத்தரவாதம் இல்லாமல், நேற்று முன்தினம் வந்த அந்த செய்தி, வங்கி உத்தரவாதம் இல்லாமல் இந்த ஒப்பந்தம் போடப்பட்டதன் காரணமாக இதனுடைய விலை பெருமளவு அதிகரித்திருக்கிறது. இதனால் நாட்டிற்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய இழப்பு வரைக்கும் நேற்று முன்தினம் ஆவணங்கள் வெளிவந்திருக்கின்றன.
அப்படி இருக்கிற போது ஒவ்வொரு நாளும் வெளிவந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த மர்ம கதையினுடைய ஊழல் கதையினுடைய அத்தியாயங்களை கண்டு அவர்கள் அஞ்சி நடுநடுங்கி கொண்டிருக்கிறார்கள். அதனால்தான் இதை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆவணங்களை இவர்கள் திருடி விட்டார்கள், ஹிந்து இதழ், அல்லது இது வந்து ரகசிய ஆவணங்களை பாதுகாப்பது தொடர்பான அந்த சட்டங்களுக்கு இது எதிரானது என்றெல்லாம் சொல்லி இவர்களுடைய வாயை அடைக்க முயற்சிக்கிறார்கள்.
ம் ம்
இவர்களுடைய பயம் என்னவென்றால் இன்னும் என்னென்ன ஆவணங்கள் ஊடகங்கள் வசம் இருக்கிறது என்பதுதான் இப்பொழுது பாஜக அரசினுடைய ஒரே அச்சம். இதை எப்படி தடுத்து நிறுத்துவது? இதற்காகத்தான் இவர்கள் இவ்வளவையும் செய்திருக்கிறார்கள். ஆனால் நேற்று ஹிந்து ராம் அவர்கள் தெளிவாக சொல்லியிருக்கிறார், எங்களை யாரும் அச்சுறுத்த முடியாது, சட்ட ரீதியான பாதுகாப்பு எங்களுக்கு இந்த விவகாரத்தில் இருக்கின்றன என்பதை மிக தெளிவாக சுட்டிக்காட்டியிருக்கிறார். இவர்கள் சொல்கிற ஒவ்வொரு பொய்யும் மேலும் மேலும் இவர்களை எக்ஸ்போஸ் செய்து கொண்டிருக்கிறது.
ம்
இவர்கள் வந்து எதையோ மறைக்க முயற்சிக்கிறார்கள் என்று. அதனால் தான் ராகுல் காந்தி சொல்கிறார், இப்ப பிரதமர் மீது FIR போடுவதற்கான எல்லா முகாந்திரமும் இதில் இருக்கிறது என்று ராகுல் காந்தி சொல்வது அதனால் தான்.
ம் நிச்சயமா. குமரேசன், அடுத்ததா வந்து நம்ம வந்து Ayodhya விஷயத்துல வந்து மத்தியஸ்தர்கள் குழுவை வந்து நேற்றைக்கு நியமித்திருக்கிறது உச்சநீதிமன்றம். அதுவும் இன்னொரு விஷயத்தையும் அவங்க சொல்லியிருக்காங்க, அதாவது விசாரணை என்ன மாதிரி அவங்க பேசுறாங்க யார் அப்படின்ற விஷயங்கள் எல்லாம் ஊடகங்கள் வெளியிடக்கூடாது அப்படின்ற ஒரு விஷயத்தையும் சொல்லியிருக்காங்க. எப்படி பார்க்குறீங்க?
பொதுவாக அந்த Ayodhya பிரச்சனையில் இப்படி ஒரு பேச்சுவார்த்தை மூலமாக ஒரு நடுநிலையான ஒரு பேச்சு அப்படிப்பட்டவர்களை கொண்ட ஒரு குழு அவர்கள் கொடுக்கக்கூடிய ஆலோசனை அவற்றை சம்பந்தப்பட்ட அனைத்து தரப்பினரும் ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்கிற கருத்து பலராலும் இதில் ஒரு சுமூகமான முடிவு ஏற்பட வேண்டும் என்று விரும்பிய அத்தனை பேராலும் வலியுறுத்தப்பட்டு வந்திருக்கிறது. சொல்லப்போனால் அந்த இடத்துக்கு உரிமை கோரி வருகின்ற இஸ்லாமிய அமைப்புகள் உட்பட அதை அந்த நீதிமன்றம் இப்படி ஒரு ஆலோசனை வைத்த போது நாங்கள் அப்படி ஒரு மத்தியஸ்த ஏற்பாட்டை ஒப்புக்கொள்கிறோம் என்று சொன்னார்.
ஏற்றுக்கொண்டிருக்காங்க. ம்
இந்து அமைப்புகள் தான் ஒப்புக்கொள்ள தயங்கினார்கள்.
ம் ம்
ஆனால் இப்போ
இல்லை, நேற்றுக்கு கூட தொடர்ந்து இவங்க வந்து பேசியிருக்கிறத பார்க்கும்போது சுப்பிரமணிய சுவாமி ஆகட்டும், முரளிதர ராவ் ஆகட்டும், உமாபாரதி அவர்களட்டும் வந்து கோயில் கட்டுறது தான் அங்கே சரி அப்படின்ற விஷயத்த அவங்க தொடர்ந்து நேற்றைக்கும் பேசியிருக்கிறாங்க.
ஆமாம் ஆமாம் அவங்க சில வரலாறு நீதிபதி குறுக்கிட வேண்டிய அளவிற்கு எங்களுக்கும் வரலாறு தெரியும், நாங்களும் என்னென்ன நடந்திருக்குன்னு படிச்சிருக்கிறோம் என்று சொல்லிவிட்டு தான் ஒரே 1% வாய்ப்பு இருக்குமானால் கூட, அதாவது மத்தியஸ்தம் மூலமாக தீர்வு ஏற்படுவதற்கு 1% வாய்ப்பு தான் இருக்கும், அதையும் நாங்கள் பயன்படுத்த விரும்புகிறோம் என்று சொல்லியிருக்கிறார்கள்.
ம் ம்
இதில் என்ன நடந்திருக்கிறது என்றால், இவர்கள் இப்போ தேர்தலுக்கு முன்பே இந்த அறிவிப்பு வந்துவிட்டால், ஒரு தீர்ப்பு வந்துவிட்டால் அதை வைத்து கொஞ்சம் அரசியல் விளையாடலாம் என்று நினைத்தார்கள்.
ம் ம்
அது இப்போ தள்ளி போய்விட்டது.
ம்
ஆனால் இப்போ இதை வைத்து அரசியல் செய்வார்கள்.
ம் ம்
நீதிமன்றம் தள்ளி வைத்து விட்டது, ஒரு தீர்ப்பு சரியான தீர்ப்பை தரவில்லை என்று அவர்கள் ஏதோ ஒன்று அவர்கள் பிரச்சனையை அணைய விடாமல் வளர்த்து கொண்டே இருக்க வேண்டுமே தவிர தீர்வு அல்ல அவருடைய நோக்கம்.
ம் ம்
இப்போ இதில் என்ன விஷயம், இப்போ இந்த மத்தியஸ்தம் என்று சொல்லி மத்தியஸ்தர் என்று 3 பேரை பரிந்துரைத்திருக்கிறார்கள், நியமித்திருக்கிறார்கள் உச்சநீதிமன்றமே.
நியமித்திருக்காங்க. ம் ம்
அவர்களை எந்த அளவிற்கு ஏற்றுக்கொள்வது என்பது குறித்து
அந்த ஸ்ரீ ஸ்ரீ ரவிசங்கரை பற்றி வந்து கேள்விகள் எழுப்பப்படுகின்றன. ஏனால் அவர் வந்து வேற ஒரு இந்த விஷயத்துல ஏற்கனவே அவர் வந்து நான் சமரச பேச்சுவார்த்தையில ஈடுபடுறேன் அப்படின்ற ஒரு விஷயத்தை அவர் முன்
ஏற்கனவே தனிநபர் மத்தியஸ்தராக போய் கடைசியாக என்ன வலியுறுத்தினா கொஞ்சம் விட்டு கொடுங்க என்று இஸ்லாமிய அமைப்புகளிடம் போய் தான் சொல்லிக்கிட்டு இருந்தார். அதுக்கு பேர் மத்தியஸ்தமா என்ன? எனவே அவருடைய இன்னொன்று, அவர் எப்படிலாம் இயற்கை சூழலை பாதுகாத்து யமுனா இதில் பசுமை 5 கோடி ரூபாய் இவருக்கு அபராதம் விதிக்கிற அளவுக்குலாம் போனது. இப்போ அது மாதிரி தஞ்சாவூர் பெரிய கோயிலில் வந்து என்ன பண்ணாங்கலாம் நமக்கு தெரியும். எனவே அப்படிப்பட்டவர் ஒருவர். அடுத்து இன்னொருவர் யாருன்னா முன்னாள் நீதிபதி கலிஃபுல்லா அவர்கள். அவர் எப்படிப்பட்டவர் என்றால், இந்த வேத கல்வி இருக்குல்ல, வேத கல்வி சோதிடம் போன்ற இவற்றையெல்லாம் பல்கலைக்கழகத்தில் பாடமாக வைப்பது தவறில்லை என்று தீர்ப்பளித்தவர். அப்போ அவர் இதில் அவர் கலிஃபுல்லா என்கிற பெயர் இஸ்லாமிய பெயர் என்பதால் நாம் ஏமாந்துட முடியுமாங்கிற அந்த கேள்வி வருது. இன்னொரு ஒரு வழக்குரைஞர் தமிழ்நாட்டை சேர்ந்தவர் தான்.
ஸ்ரீராம் பஞ்சு.
ஆனால் அவர் பொதுவாக கோர்ட்டுக்கு வெளியே பிரச்சனைகளை தீர்ப்பதில் வல்லவர் என்று சொல்கிறார். அப்படிப்பட்ட அனுபவங்கள் இருக்கக்கூடும். ஆனால் இது அப்படிப்பட்ட ஒரு வெறும் இடம் யாருக்கு சொந்தம் என்கிற பிரச்சனை மட்டும் இல்லை. நீதிமன்றமே சொல்லியிருப்பது போல இது உணர்வு சார்ந்த மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தக்கூடிய அரசியல் முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு பிரச்சனை. இதை அவர் எந்த அளவு கையாள்வார் என்கிற கேள்வியும் இருக்கிறது. ஆகவேதான் இந்த 3 பேர் நியமனம் ஏற்கத்தக்கதானா, இதை விரிவுபடுத்த வேண்டும், இவர்கள் மட்டுமே மத்தியஸ்தம் என்பதை ஏற்றுக்கொள்ள முடியாது என்றெல்லாம் கருத்தில் வந்திருக்கின்றன. நீதிமன்றம் என்ன சொல்லி இவர் அதை இவர்கள் விரிவுபடுத்திக் கொள்ளலாம் என்று தேவைப்பட்டால் இந்த 3 பேர் தங்களுக்கு உரிய ஆலோசனை குழுக்களை விரிவுபடுத்திக் கொள்ளலாம் என்று சொல்லியிருக்கிறார்கள். ஆனால் ஒரு மத்தியஸ்தம் மூலமாக ஒரு தீர்வு வர வேண்டும் என்று எதிர்பார்க்கிற நாம் அதற்காக பொறுப்பாக நியமிக்கப்படுகிறவர்கள் நம்பிக்கைக்குரியவர்களாக இருக்க வேண்டும் என்கிற கருத்தையும் சேர்த்து வலியுறுத்தலாம்.
அதில் இன்னொன்று பார்த்தீங்கன்னா, இப்போ இன்றைக்கு ஒரு டைம்ஸ் ஆஃப் இந்தியா இது தொடர்பான செய்திக்கு ஒரு தலைப்பு கொடுத்திருக்கிறது, no Ayodhya verdict before poll அப்படின்ட்டு. அதாவது நீதிமன்றம் இப்போ நீதிமன்றத்திற்கு ஒரு பெரிய அழுத்தம் கொடுக்கப்பட்டு கொண்டிருக்கிறது, உடனடியாக தீர்ப்பு வழங்க வேண்டும் என்று. இந்த சூழ்நிலையில் இது ஒரு தேர்தலுக்கான ஒரு மிகப்பெரிய ஒரு களமாக இந்த Ayodhya விவகாரத்தை பயன்படுத்தலாம் என்பதுதான் பாஜகவினுடைய ஒரு திட்டம். அதை ஒத்தி போடுவதற்காக நீதிமன்றம் இது ஒரு புத்திசாலித்தனமான ஒரு முடிவை எடுத்திருப்பதாகத்தான் நான் பார்க்கிறேன். ஏனென்றால் இந்த 8 வாரங்களுக்கு இடையில் எந்த தீர்ப்பும் வர முடியாது. இந்த குழுவினுடைய அறிக்கையை பெற்று அதற்கு பிறகு இதை பற்றி பேசலாம் என்கிற போது இல்லை அதை வந்து அந்த ஒத்தி வைக்கிற அந்த ஒரு முயற்சியை இப்பொழுது இதில் நான் பார்க்கிறேன்.
அதற்குள்ள நிச்சயமா தேர்தல் தேதி அறிவிக்கப்பட்டுடும். அதனால
ஆனால் இதில் என்ன நாம் கவனிக்க வேண்டிய விஷயம் என்றால், நீதிமன்ற தீர்ப்பை Ayodhya விவகாரத்தில் பெண்களை அனுமதிப்பது என்கிற நீதிமன்ற தீர்ப்பையே மத்தியில் ஆளக்கூடிய பாஜக அரசு புறக்கணித்துவிட்டு மிகப்பெரிய போராட்டங்களில் அவர்கள் இறங்கினார்கள்.
சபரிமலையை பொறுத்த
சபரிமலை
சபரிமலை விஷயத்தில் நீங்கள் இந்த கேரளாவில் நடந்ததை நம்ம அதுதான் பார்த்தோம். மிகப்பெரிய ஒரு போராட்டத்தை அவர்கள் நடத்தினார்கள் சபரிமலை விவகாரத்தில். நீதிமன்ற தீர்ப்பை அவர்கள் அவ்வளவு துச்சமாக நடத்தினார்கள். அப்படிப்பட்ட நிலையில் அவர்கள் இன்றைக்கு கூட பாஜகவினர் என்ன பேசுகிறார்கள் என்றால், நாங்கள் பேச்சுவார்த்தையெல்லாம் எங்களுக்கு வந்து அது எங்களுக்கு திருப்தி இல்லை என்பதைத்தான் பெரும்பாலான ஒரு சங் பரிவார அமைப்புகள் இன்றைக்கு இதற்கு நாங்கள் உடன்பட மாட்டோம் என்றுதான் சொல்லிக் கொண்டிருக்கின்றன. இஸ்லாமிய அமைப்புகள் அதை வரவேற்றிருக்கின்றன, அவர்கள் சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள்.
சரி.
இந்த நிலையில் அவர்கள் தெளிவான ஒரு முடிவுடன் இருக்கிறார்கள். திடீரென இந்த பேச்சுவார்த்தை நடந்து கொண்டிருக்கிற போதே நீங்கள் வந்து இந்த பேச்சுவார்த்தையில் எங்களை வந்து எங்களுக்கு நம்பிக்கை இல்லை என்று சொல்லிவிட்டு உடனடியாக நாங்கள் கோயில் கட்டுவதற்கான வேலைகள் நாங்கள் இறங்குகிறோம்.
அவங்க அதுதான் தொடர்ந்து நேத்திக்கே 3-4 பேர் சொல்லிட்டாங்க.
இல்லை, இதை ஏனென்றால் இவர்கள் இந்த பேச்சுவார்த்தையில் எந்த அளவுக்கு இவர்கள் பங்கேற்பார்கள் இந்த அமைப்புகள் என்பது இன்றைக்கு ஒரு மிகப்பெரிய கேள்விக்குறி. சார் வந்து பார்த்தீங்கன்னா நீதிபதிகளுடைய தன்மைகள் எல்லாம் சொன்னார்கள், அந்த அதில் நியமிக்கப்பட்டிருக்கக்கூடியவர்கள். அது ஒரு புறம் என்று சொன்னால், இவர்களே பேச்சுவார்த்தை எவ்வளவு தூரம் நடத்த அனுமதிப்பார்கள்? வந்த தீர்ப்பையே, சபரிமலை விவகாரத்தில் வந்த தீர்ப்பையே இவர்கள் ஏற்றுக்கொள்ள, அதுவும் ஆளும் கட்சியாக, மத்தியில் ஆளும் கட்சியாக இருக்கிற போதே அப்படி பார்க்கிற போது இப்பொழுது கூட அவருடைய ஸ்டேட்மெண்ட் எல்லாம் பாருங்க, நாங்கள் வந்து எது எது எப்படி போனாலும் சரி நாங்கள் ஒரு பிரம்மாண்டமான கோயிலை கட்டியே தீர்வோம் என்று சொல்லுகிற போது அவர்கள் ஏற்கனவே முடிவோடு இருக்கிறார்கள்.
ஏற்றுக்கொள்ள மறுக்கும் இவர்கள் இதை எப்படி ஒத்துப்பாங்க அப்படின்னு கேக்குறீங்க. கட்டியே தீருவோம். நிச்சயமா சார்.
அப்படி இருக்கிற போது நீங்கள் அந்த அப்படி நாங்கள் கட்டியே தீர்வோம் என்று அறிவித்து விட்டு அங்கு பேச்சுவார்த்தை என்பதற்குடைய அர்த்தம் என்னவாக இருக்க போகிறது என்பதை நாம் இப்பொழுதே யூகிக்க முடிகிறது.
என்னவாக இருக்க முடியும்? நிச்சயமா
ஆனால் நீதிமன்றம் புத்திசாலித்தனமாக இதை இப்போதைக்கு தள்ளி வைப்பதற்காக அந்த முடிவை என்ன கொஞ்சம் கொஞ்சம் போஸ்ட்போன் பண்ணி
இவங்களுடைய தேர்தல் அஜெண்டாவா மாத்த விரும்பல அவங்க.
அதான் நான் சொன்னேன், அவர் வேறு தீர்ப்பு சொல்லியிருந்தாலும் அதை தேர்தலுக்கு அவர் பயன்படுத்த தயாராக,
நிச்சயமா. சரி,
எந்த தீர்ப்பு வந்தாலும் சரி, அதனால் இப்போதைக்கு நாம் இதிலிருந்து விலகி இருக்கலாம் என்று நீதிமன்றம்
அதான் அதை பயன்படுத்துவார்.
நிச்சயமா.
நினைக்கிறது.
அடுத்ததான் நேற்றைக்கு நடந்தது ஒரு பிரஸ் மீட் வந்து தேமுதிக சார்பில் வந்து பத்திரிகையாளர்களை வந்து ரொம்ப ஒருமையில பேசினாங்க பிரேமலதா அவர்கள்னு பத்திரிகையாளர்கள் வந்து கூட்டமைப்பு அமைப்பெல்லாம் வந்து கண்டனம் தெரிவிச்சிருக்கிறாங்க. எப்படி பார்க்குறீங்க? அதாவது கேட்ட கேள்விகளை வந்து பதில் சொல்ல வேண்டுமே தவிர நீங்க வந்து கேள்வி கேட்டவங்களை வந்து நீங்க ஒரு மாதிரி இல்ட்ரீட் பண்றதோ இல்லை என் வீட்டு வாசல்லையும் அலுவலகத்திலையும் இருக்கிற மூலமா நான் பதில் சொல்லணும்னு நீங்க எதிர்பார்க்காதீங்க அப்படின்னு சொல்றதாகட்டும், வந்து இப்ப எந்த கட்சிகளோடு இவங்க கூட்டணி வேண்டும் விரும்ப போனாங்களோ அங்கெல்லாம் போயிட்டு இன்னைக்கு வந்து அவர்களையே ஒரு பெரிய விமர்சனத்துக்குள்ளாக்குவதும், நாங்க வந்து ஜெயலலிதா ஆட்சிக்கு வரவே நாங்க தான் காரணம் அப்படின்றதெல்லாம் சொல்றதும், மேலும் இன்னைக்கும் நாளைக்கோ கூட்டணி வந்துரும்லாம் சுதீஷ் வந்து முந்தா நாள் சொன்னதை நம்ம பார்க்க முடிஞ்சது. அப்ப இன்னைக்கு வந்து இவங்க வந்து ஏடிஎம்கே பத்தியும் ஒரு பெரிய விமர்சனத்தை எம்பிக்கள்லாம் அங்க போய் என்ன பண்ணாங்க அப்படின்னு கேட்கறதும், என்ன ஒரு நிலைப்பாடோடு தேமுதிகவின் செயல்பாடுகள் இருக்கிறதா நீங்க பார்க்கறீங்க?
அதாவது இதை நான் வந்து ஒரு தனிப்பட்ட சம்பவமாக பார்க்கல. இவங்க கட்சிக்கு பத்திரிகையாளர்களை எப்படி நடத்துறதுங்கிறதுல ஒரு ஏற்கனவே மரபு இருக்குது. விஜயகாந்த் வந்து பத்திரிகையாளர்களை எப்படி நடத்தினாருங்கிறத நம்ம ஏற்கனவே பார்த்துருக்கோம். அதனுடைய தொடர்ச்சியாக தான் இன்னைக்கு பிரேமலதாவும் நடந்துகிட்டு இருக்காங்க. சமீபத்தில் நடந்த 3 ப்ரெஸ் மீட்டு, அதாவது நேற்று பிரேமலதா நடத்திய ப்ரெஸ் மீட், அதுக்கு முன்னாடி அன்புமணி ராமதாஸ் நடத்தின ஒரு ப்ரெஸ் மீட், அதுக்கு முன்னாடி நிர்மலா சீதாராமன் நடத்தின ப்ரெஸ் மீட், இவங்க எல்லாருமே அந்த ப்ரெஸ் மீட்டில் அகங்காரத்தோடும் பதட்டத்தோடும் இவங்க நடந்துகிட்டதை நம்மளால பார்க்க முடிஞ்சுது. அது தொடர்ந்து கவனிச்சுட்டு வர்றேன். ஏன் இவங்களால ஊடகங்களை எதிர்கொள்ள முடியலைன்னா, முதல் விஷயம் வந்து உங்களுக்கு ஊடகங்களை எதிர்கொள்கிற போது அவர்கள் கேட்கிற கேள்விகளுக்கு ஹானஸ்டா பதில் சொல்றதற்கான ஒரு கிரவுண்ட் உங்களுக்கு இருக்கணும். ஆனா நீங்கள் முரண்பாடுகளினுடைய மூட்டையாக, பொய்களினுடைய ஒரு மூட்டையாக நீங்கள் ஊடகங்களை சந்திக்கிற போது ஊடகங்களை அதட்டுவது, மிரட்டுவது, வரிசையா ஒவ்வொருத்தரா கேள்வி கேளுங்க, நீ கேளு, நீ கேளு, நீ எந்த பத்திரிகையிலிருந்து வந்திருக்க, நீ எந்த ஊடகத்திலிருந்து வந்திருக்க, அவர் எந்த ஊடகத்திலிருந்து வந்தால் என்ன, பத்திரிகையாளருங்கிற ஐடி கார்டை காட்டி தான் அவர் அந்த பிரஸ் மீட்டுக்கு உள்ள வர்றாரு.
இல்ல, அவங்களும் நடந்த சம்பவங்களை வச்சுதானே கேள்வி கேட்கறாங்க.
இல்லை, அதாவது இல்லைங்க, அவன் எந்த பத்திரிகைன்னு இல்லை, ஒரு தெருவில் போற ஒரு குடிமகனாவே இருக்கட்டுமே, அவன் எந்த அடையாளம் இல்லாத ஒரு ஆளா இருக்கட்டுமே, நீங்க எப்படி நீ யார் கேள்வி கேட்க நீங்க கேட்க முடியும்?
அவங்க ஒன்றும் யாரும் பர்சனல் கேள்வி கேட்கலையே.
இந்த நாட்டில் யார் வேணாலும் கேள்வி கேட்கலாங்க, யாரை வேணாலும் கேள்வி கேட்கலாம். நீங்க வந்து ஒரு குறிப்பிட்ட ஊடக நிறுவனத்தை சேர்ந்தவரா இல்லையா அப்படின்னு நீங்க தெரிஞ்சுக்க வேண்டிய அவசியம் எதுவுமே கிடையாது. அவர் ஒரு பத்திரிகையாளராக இங்க வந்து அமர்ந்திருக்காரு.
இல்ல, இப்ப எதிர்கேள்வி கேட்டாவே வந்து நம்ம அதிமுகவிலையும் பாக்குறோம் அதே நிலைய. எங்க இருந்து வந்திருக்கீங்க, எங்க இருந்து வந்திருக்கீங்கன்னு அவங்க கேட்கறாங்க.
இல்ல என்ன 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 பிரச்சனைன்னு சொன்னா, எப்போது இல்லை நான் சொல்ல வந்தது என்ன விஷயம்னா, நீங்கள் ஊடகங்கள் எப்பொழுது உங்களுக்கு எதிரியாக தோன்றுகிறார்கள் என்று சொன்னால் நீங்கள் அவர்களுக்கு சொல்வதற்கு உங்களிடம் பதில் இல்லை என்கிற போது அன்புமணி ராமதாசுக்கு ஏன் கோபம் வருது?
எச் ராஜா அவர்கள் கூட அதை கேட்டு நம்ம பார்த்தோம். ஆ ம் ம்
ஏன்னு கேட்டீங்கன்னா, நீங்க நேற்று அதிமுக இப்படி விமர்சிச்சீங்களே, இன்னைக்கு திடீர்னு ஒரு நாள் ஏன் கூட்டணி வச்சீங்கன்னு கேட்கிறப்போ, நிர்மலா சீதாராமனுக்கு தமிழ்நாட்டில் எந்த விதமான விஷயமும் பண்ண ஏன் நீங்க பண்ண மாட்டேங்கிறீங்க, தமிழர்களை ஏன் புறக்கணிக்கிறீங்கன்னு கேட்கிறப்போ அவங்கள்ட்ட சொல்றதுக்கு ஹானஸ்டான பதில் கிடையாது.
ம்
பிரேமலதாவுக்கு அதே தான். நீங்க எப்படி ஒரே நேரத்தில் ரெண்டு கட்சிகளோட நீங்க கூட்டணிக்கு பேச்சுவார்த்தை நடத்துறீங்க?
ம்
ஒரு நிலைப்பாடு, அதாவது திமுகவும் அதிமுகவும் முற்றிலும் எதிரான கட்சிகள். நீங்க ஒரு கட்சியோட வந்து நீங்க கூட்டணி பேச்சுவார்த்தை நடத்துறீங்க, அது தோல்வி அடையுது, அது இல்லைன்னு ஆயிடுச்சு. அப்போ நீங்க இன்னொரு அணிக்கு போக முயற்சி பண்றீங்க அப்படின்னா ஒரு குறைந்தபட்ச லாஜிக் இருக்குது. ஆனா எந்த புனித அடிப்படையிலையும் நான் இதை பேசல வந்துட்டு.
சரி.
ஆனா நீங்க ஒரு ரூம்ல ஒரு இடத்துல வந்து பாத்தீங்கன்னா அதிமுக பேச்சு நடத்துறீங்க, திமுக பேச்சு நடத்துறக்கா இன்னொரு திமுக அதை என்டர்டெயின் பண்ண தயாரா இல்லை.
ம் சரி.
இப்போ துரைமுருகன் பாக்குறதுக்காக ரெண்டு பேர் வர்றாங்க, அவரை யார் பார்க்க வந்தாலும் வாங்கன்னு சொல்லி கேட்டு என்ன விஷயம்னு கேட்பாரு.
ம்
ஒரு மூத்த அரசியல் தலைவர் பண்பாட்டோடு செய்யக்கூடிய அதுதான்.
நிச்சயமா அதை தான் செய்ய முடியும். ஆ
அப்ப இவங்க ஒரு டிமாண்டை வைக்கிறாங்க, வந்து நீங்க வந்து நாங்க உங்ககிட்ட வர்றோம்னு, இல்ல உங்க கண்ணியத்தை காப்பாத்துற அளவுக்கு எங்கிட்ட சீட்டு இல்ல, போயிட்டு வாங்க அப்படின்னு காப்பியை கொடுத்து அனுப்புறாரு.
ம்
அப்படி பார்க்கிற போது இப்ப திமுக இவர்களை போய் தேடி போய் அதிமுக பேச்சுவார்த்தை நடத்தி கொண்டிருக்கிற போது இல்ல இல்ல நீங்க எங்க கிட்ட வாங்க அப்படின்னு பேசி இருந்தால் இவர்கள் இவ்வளவு தூரம் ஆவேசப்படுவதற்கு அர்த்தம் இருக்கிறது, ஏதாவது ஒரு நியாயம் இருக்கிறது இதில்.
ம் சரி.
ஆனால் இதில் என்ன, அதாவது இவ்வளவு ஆவேசத்தினத்தை வெளிப்படுத்துவதற்கு காரணம், நீங்க அரசியல்ல வந்து பாத்தீங்கன்னா கூட்டணி கணக்குகள் போடலாம், ஆனா அதை ஒரு காய்கறி வியாபார அளவிற்கு நீங்கள் குறைக்கக்கூடாது. இந்த கடையில வந்து பாத்தீங்கன்னா ஒரு ரூபாய் கம்மியா கிடைக்குமா அல்லது ஒரு ரூபாய் வந்துட்டு பாத்தீங்கன்னா நமக்கு பார்த்து வாங்கலாமாங்கிற அளவுக்கு அரசியல் என்ன, மக்களிடம் நீங்கள் பேச வேண்டிய ஒரு விஷயம். உங்க நிலைப்பாடு என்ன? நேற்று துரைமுருகன் அவர்கள் வீட்டு முன்னாடி ஆர்ப்பாட்டம் பண்ண போறாங்க. தமிழ்நாட்டுல 2 வருஷமா நடக்காத பிரச்சனை கிடையாது. எல்லா கட்சிகளும் என்னென்னவோ ஆர்ப்பாட்டத்தில் தெருவில் நின்று அடி வாங்கிட்டே இருந்திருக்காங்க. எல்லா கட்சியும் அரஸ்ட், வழக்கு, தேமுதிக நடத்தின போராட்டம் என்ன?
ம்
மத்திய மாநில அரசுகளுடைய ஊழலுக்கு எதிராகவோ அல்லது அவர்கள் இந்த மாநிலத்துக்கு செய்து கொண்டிருக்கக்கூடிய துரோகங்களுக்கு எதிராகவோ தேமுதிக இந்த 2 வருஷத்துல நடத்தின போராட்டம் என்ன?
ம்
இன்னைக்கு வரைக்கும் அவங்க வந்து அந்த போன தடவை எலெக்ஷன்ல போன நாடாளுமன்ற தேர்தலில் போட்டிட்டாங்க இல்லையா, அதுல இருந்து தொடர்ந்து அவங்க எந்த கூட்டணியில யார் கூட இருக்காங்கன்னே தெரியாது.
ம் ம்
அரசியல் அந்த தேர்தல் சமயத்துல மட்டும் நீங்க வந்து பாத்தீங்கன்னா அங்கே பேரங்களை பேசுறது, இது பண்றது. நேற்று வந்து துரைமுருகன் அவர்கள் வீட்டு முன்னாடி ஆர்ப்பாட்டம் பண்ண போனீங்களே, தமிழ்நாட்டோட எந்த பிரச்சனைக்காவது யாருக்கு எதிராவது நீங்க பண்ணிருக்கீங்களா இது வரைக்கும்?
நிச்சயமா ஒரு நியாயமான கேள்வி எழுப்பியிருக்கீங்க.
இல்லை, இல்லை, இன்னொரு விஷயமும் இருக்குது.
இந்த இடத்துல இவங்க கூட்டணி கூட்டணின்னு இவங்க பேசிக்கிட்டே இருக்காங்க ஒரு புறம்.
இல்லை, இந்த ஒரு
இந்த புறம் பாத்தீங்கன்னா CV Shanmugam அவர்கள் வந்து நேற்றைக்கு வந்து சொல்லியிருக்கிறாரு, பாஜக பாமகலாம் வந்து நாங்க தான் வாழ்க்கை கொடுத்துருக்கோம் அப்படின்ற ரேஞ்சுக்கு அவருடைய பேச்சு இருக்கிறது. ஒரு பக்கம் வந்து ஏற்கனவே பாத்தீங்கன்னா ராஜேந்திர பாலாஜி காலை பிடிச்சாதான் நாங்க கொடுப்போம் சீட்டு அப்படின்ற விஷயத்த அவர் முன் வச்சதை பார்க்க முடியுது. இவங்க வந்து பிரேமலதா கேட்ட கேள்விக்கு அவங்க என்ன சொல்றாரு, நாங்களாம் மத்திய அமைச்சராகும், இப்ப என்ன 37 சீட்டுனா நாங்க மத்திய அமைச்சராகும், இப்ப இதுல என்ன இருக்கு அப்படின்னு அவர் பேசுறது ஒரு புறம் வந்து நம்ம பார்க்கிறோம். இன்னொரு புறம் அப்ப என்ன கூட்டணி இது, இன்னமும் வந்து கூட்டணி வந்து கதவு திறந்துதான் இருக்கு, அவங்க வருவாங்கன்னு இவங்க சொல்றதும், இல்ல இவங்க வந்து கிடைக்கும்னு இவர் சுதீஷ் சொல்றதும், இந்த விஷயங்கள்லாம் வந்து உங்க பார்வையில எப்படி இருக்கு?
முதல்ல இந்த விஷயத்திலேயே கூட பார்த்தீங்கன்னா தேமுதிக அரசியல் ரீதியாகவும் இத்தனை ஆண்டுகளாக அரசியல் ஈடுபட்டு கட்சி நடத்தி கொண்டிருக்கிறார்கள்.
ம் ம் ம்
ஆனால் அந்த முதிர்ச்சி இல்லை, வெளிப்படவில்லை. அதனால தான் ஒரே நேரத்தில் ரெண்டு கட்சியோட ரெண்டு முரண்பட்ட கட்சிகளோடு நீங்கள் கொடுக்குறீங்களா இல்லை அவங்க கொடுக்குறாங்களான்னு கேட்குற அளவிற்கு அவருடைய அரசியல் தெளிவு என்பது இருக்கிறது என்பது ஒன்று அம்பலமாகி இருக்கிறது.
ம் ம்
இரண்டாவது, மக்கள் தொடர்பு என்பதிலும் அவர்களுக்கு சரியான பயிற்சி இல்லை, சரியான புரிதல் இல்லை, அக்கறை இல்லை என்பது இப்படி மக்களுடைய பிரதிநிதிகளாக செய்தியாளர்கள் கேள்வி கேட்கிறார்கள், அவர்களை அவமதிப்பதன் மூலமாக வெளிப்பட்டிருக்கிறது.
ம்
இந்த இடத்துல ஒரு ஊடகவியலாளராக நான் தெரியப்படுத்த வேண்டியது என்னவென்றால், இதற்கு முன்பு ஜெயலலிதா ஆட்சியின் போது கேப்டன் டிவி மீது வழக்கு தொடரப்பட்டது. அது இவருடைய நிறுவனம் தானே, அதில் செய்தி வாசித்தவர் மீது உட்பட வழக்கு, அதை ஊடகங்கள் அத்தனை பேரும் சேர்ந்து கண்டன குரல் எழுப்பியிருக்கும்.
கேள்வி கேட்டார்கள்.
எனவே ஏதோ இவர்களை மட்டும் தனித்தெல்லாம் பார்க்கல. ஆனால் இது அப்படி இருந்தும் கூட அவர்கள் இவ்வாறு செயல்படுவது என்பது அவருடைய அரசியல் எப்படிப்பட்டதாக இருக்கிறது என்பதை காட்டுகிறது. இந்த பின்னணியில் தான் CV Shanmugam போன்றவர்களுடைய இந்த பேச்செல்லாம் வந்து வேடிக்கையாக இருக்கிறது சொல்லப்போனால்.
இல்ல இன்னைக்கு ஹிந்து ஹிந்து இல்ல இது இல்ல இது அவங்களுக்கு எந்த ஸ்டாண்டுமே எதுலையுமே கிடையாது.
நிச்சயமா. அதை வேற மோடி தான் எங்க டாடி அப்படின்னு ராஜேந்திர பாலாஜி வந்து இன்னைக்கு அம்மா இல்லாத நேரத்துல சொல்றாரு.
விஜயகாந்துக்கோ இன்னைக்கு எடப்பாடி பழனிசாமியோ இல்லை அவர் கீழே இருக்க அமைச்சர்களுக்கோ எந்த வித்தியாசமும் இல்லை. ஆனால் இன்னைக்கு பத்திரிகையாளர் கோலப்பன் வந்துட்டு முகநூலில் ஒரு பதிவு எழுதியிருக்காரு, கலைஞர் எப்படி பத்திரிகையாளர்களை உபசரிப்பார், எவ்வளவு நெருக்கடியான சந்தர்ப்பத்தில் கூட
இல்ல எவ்வளவு அதாவது அவரே வந்து எப்படியெல்லாம் கேள்வி கேட்டாங்க, அந்த கேள்விகளுக்கெல்லாம் அவர் பதில் வைத்திருந்தார், அவர் பேசினார்.
இல்லை. அதாவது அது மட்டும் இல்லை, அதில் வந்து கோலப்பன் இன்னொரு விஷயத்தை பதிவு பண்றாரு.
ம்
அதாவது நீங்க வந்து இப்போ அண்ணா அறிவாலயத்துக்கு கலைஞர் வர்றாருன்னா ஏதாவது பத்திரிகையாளர் நின்றுட்டு இருந்தால் நின்று அவங்கள்ட்ட ஏதாவது ஒன்று பேசிட்டு போவார். அவர் ப்ரெஸ் மீட் வரைக்கும் வந்து வெயிட் பண்ண மாட்டாரு. அதோடு இல்லாமல் எதை பற்றி வேணாலும் அவர்கிட்ட கேட்கலாம்.
ம்
அவருக்கு மிக மிக மன நெருக்கடி ஏற்படுத்தக்கூடிய பிரச்சனைகள் கூட போய் கேஷுவலாக பேசலாம், அல்லது விமர்சனங்களை முன்வைக்கலாம். அதுக்கெல்லாம் ஒரு மிகப்பெரிய ஒரு சுதந்திரத்தை வந்துட்டு அவர் உருவாக்குனாருங்கிறப்போ என்ன மாதிரி இருந்த தமிழகம், என்ன மாதிரியான ஒரு கலாச்சாரத்தில் வளர்ந்த ஒரு தமிழகம் இன்னைக்கு பிரேமலதா போன்றவர்களால், அன்புமணி ராமதாஸ் போன்றவர்களால், நிர்மலா சீதாராமன் போன்றவர்களால் இன்றைக்கு ஊடகங்கள் அவர்களை சந்தித்துக் கொண்டிருக்கக்கூடிய இந்த அவலம் இருக்கிறது அல்லவா, இதுதான் மிகவும் வேதனைக்குரிய ஒன்று.
சரி
பத்திரிகையாளர்கள் நினைவு கூறுகிறார்கள் இன்றைக்கு தலைவர் கலைஞர் அவர்கள் ஊடகங்களை எப்படி ஒரு கண்ணியத்துடன் கையாண்டார் என்பதை.
சரி.
அதாவது ஒரு சின்ன ரிப்போர்ட்டருங்க, இல்ல இதுல பல பத்திரிகையாளர்கள் என்று சொல்லியிருக்காங்க, ஒரு புதுசா பணிக்கு சேர்ந்த ஒரு சின்ன பையன், ஒரு ரிப்போர்ட்டர், அவன் போய் தைரியமா கலைஞர்கிட்ட ஒரு கேள்வி கேட்கலாம்.
அதே ம் ம்
அவர் வந்து அவ்வளவு கண்ணியத்தோட கௌரவத்தோட உங்களுக்கு பதில் சொல்லுவாரு.
முற்றிலும் எதிர்மறையான கேள்விகளை கேட்டால் கூட பொறுமையாக பதில் சொல்வார். கோபம் வந்தா கூட வந்து பாத்தீங்கன்னா ஒரு நிமிஷம் வந்துட்டு பாத்தீங்கன்னா அந்த கோபத்தை தாண்டி சிரிச்சு பேசி சமாதானப்படுத்துவார். இப்படியெல்லாம் இன்றைக்கு கோலப்பன் பதிவு செய்திருக்கிறார். எந்த மாதிரி தலைவர் இருந்த இடத்தில் இவர்களெல்லாம் இங்கு வந்திருக்கிறார்கள் என்று நினைக்கிற போதுதான் மிகவும் வேதனையாக இருக்கிறது.
நிச்சயமா. இப்ப அதே நேரத்துல முன்னாள் தலைமை தேர்தல் ஆணையர் கிருஷ்ணமூர்த்தி அவர்கள் சொல்லியிருக்காங்க, இந்த தேர்தல் ரொம்ப பெரிய கடுமையான சவாலாக இருக்கும் தேர்தல் ஆணையத்திற்கு. ஏன்னா பணபலம், வெறுப்புணர்வு, வன்முறை அப்படின்னு எந்த சம்பவங்கள் வேணா அதிகரிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு அப்படின்னு வந்து சொல்றாரு. எப்படி பாருங்க?
இல்லை, இது மிக முக்கியமான ஒரு எச்சரிக்கையாகத்தான் நான் பார்க்கிறேன். என்றால் இந்த தேர்தலை நேர்மையாக எதிர்கொள்வதில்லை என்று இன்றைக்கு இருக்கக்கூடிய ஆளும் பாஜக அரசு தொடர்ந்து முயற்சி செய்து கொண்டிருக்கிறது. இந்த தேர்தலை ஒட்டி எவ்வளவு தூரம் நாட்டில் பதட்டம் ஏற்படுத்தப்படுகிறது. முதலில் சபரிமலை விவகாரத்தில், அப்புறம் பிறகு ராமர் கோயில் விவகாரம், பிறகு எல்லையில் ஏற்படுத்தப்பட்ட பதட்டம், போர் உருவாகுமோ என்கிற ஒரு சூழல், இதையெல்லாம் மீறி உள்நாட்டில் மிகப்பெரிய அளவிற்கு சாதிய அல்லது மதவாத வன்முறைகள் பல்வேறு இடங்கள் நடப்பதற்கு வாய்ப்பு இருக்கிறது என்பதை அச்சத்துடன் சமூகவியலாளர்களும் அரசியல் பார்வையாளர்களும் தொடர்ந்து சுட்டிக்காட்டிக் கொண்டிருக்கிறார்கள். இந்த நிலையில் முன்னாள் தேர்தல் ஆணையருடைய இந்த எச்சரிக்கை என்பது மிக மிக முக்கியமானது. இந்த தேர்தல் என்பது ஜனநாயகபூர்வமாக நடைபெறுமா என்கிற அச்சம் எல்லா ஜனநாயக சக்திகளுக்கும் இருக்கிறது.
நிச்சயமா. அதே நேரத்தில்
அது பாதுகாப்புத்துறை இதான் கட்டுப்படுத்த வேண்டிய காவல்துறை உள்ளிட்ட பாதுகாப்பு ஏற்பாடுகள் இந்த குறிப்பிட்ட காலகட்டத்திற்கு முழுக்க முழுக்க தேர்தல் ஆணையத்தின் பொறுப்பிலே விடப்பட வேண்டும். அதுதான் நியாயமாக இருக்கு. ஏன்னா இவர்களை நம்ப முடியாது. அவரவர்கள் தங்களுடைய அரசியல் தேவைக்காக தமிழக அரசு எப்படி காவல்துறையை பயன்படுத்தும், மத்திய ஆட்சியாளர்கள் எப்படி இதெல்லாம் அணுகுவார் என்று பார்க்கிறோம். இப்போ வந்து இந்த Ayodhya தீர்ப்பு உட்பட இவர்கள் எதிர்வினையாற்றி கொண்டிருக்கிறார்கள், அது ஏற்க மாட்டோம் என்கிற அளவில் பேசிக் கொண்டிருக்கிறார்கள் என்றால் ஒரு பெரிய பதற்றத்தை ஏற்படுத்துவார்கள். அந்த பதற்றத்திலிருந்து, ஏன்னா உத்தரப்பிரதேசத்தில் பார்த்திருக்கிறோம், மதம் சார்ந்த ஒரு பதற்றத்தை ஏற்படுத்தி தான் அங்கே அறுவடை செய்தார்கள். அதுபோல இங்கும் நடக்கும் என்பதற்கான அத்தனை வாய்ப்புகளும் இருக்கின்றன. எனவே தேர்தல் ஆணையம் கூட பார்த்தீங்கன்னா அவர்களை கூட நாம் விமர்சிக்க வேண்டியிருக்கிறது. உதாரணமாக தேதி முடிஞ்சு போச்சு, இந்த நேரம் அறிவிச்சிருக்கணும் தேர்தல் தேதியை. ஆனால் இல்லை, அவங்க வேற ஒரு டெக்னிக்கல் காரணத்தை சொல்லி எங்களை நாங்கள் எப்போது வேணால் அறிவிக்கலாம்னு சொல்லியிருக்கிறாங்க. ஆனால் என்ன விமர்சனம் வருகிறது என்றால், மோடி அவர்கள் ஒரு ஊர் ஊராக பயணம் பண்ணிட்டு இருக்கிறார், திடீர் பாசத்தோடு தமிழ் ஆமாம் நலத்திட்டங்கள் அறிவிச்சுக்கிட்டே இருக்கு.
நலத்திட்டங்கள் எல்லாம் அடிக்கல் நாட்டிட்டு இருக்காரு.
அந்த திட்டங்கள் அறிவிப்பு முடிகிற வரைக்கும் தேர்தல் அறிவிப்பு வருமாங்கிற
சரி, இப்ப அதே நேரத்துல இதை நம்ம பேசும்போது இப்ப பாஜக ஆட்சி காலத்திலே ஒரு விஷயத்தையும் நம்ம சேர்த்து பார்க்க வேண்டியிருக்கு. சுதா பரத்வாஜ் அவர்கள் வந்து ஒரு தொழிற்சங்கவாதி, ஒரு வழக்கறிஞர், நில ஆக்கிரமிப்புகளை எதிர்த்து வந்து போராடி கொண்டிருக்கக்கூடிய ஒரு பெண்மணி. அவங்க வந்து சத்தீஸ்கர்ல இருக்கக்கூடியவங்க. அவங்க வந்து ஹார்வர்டு சட்ட பல்கலைக்கழகம் வந்து ஒரு பெரிய கௌரவப்படுத்தி இருக்கிறது. ஆனால் அதே நேரத்துல நம்ம அவங்கள வந்து இங்க பாஜக ஆட்சி காலத்துல பீமா கோரேகாம் வழக்குல வந்து அவர்கள் 9 பேர்ல அரெஸ்ட் பண்ணப்பட்ட 9 பேர்ல அவரும் ஒருவர் அப்படின்னு போகும்போது இந்தியா வந்து எப்படி பார்க்கிறது வந்து சமூக செயற்பாட்டாளர்களை அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்க?
அது இந்திய மக்கள் சரியாகத்தான் பார்க்கிறார்கள். ஆட்சியில் இருப்பவர்கள் எப்படி பார்க்கலாம் என்பது பற்றி இந்தியாவை அப்படி பார்க்கிறது என்று நாம் முடிவு செய்திட முடியாது.
இல்ல இல்ல, இந்திய ஆட்சியாளர்களை தான் நான் கேட்கிறேன்.
அவர்களை பொறுத்த வரைக்கும் இவருடைய பலவீனங்களை, இவருடைய துரோகங்களை அம்பலப்படுத்தக்கூடிய, மக்களிடம் எடுத்து சொல்லக்கூடிய எல்லோரையும் அவர் தேச விரோதிகள் என்ற முத்திரையை குத்தி தான் தப்பித்துக் கொள்ள பார்க்கிறார்கள். அப்படித்தான் இந்த 9 பேருடைய வழக்கும் கூட பார்த்தீங்கன்னா, அந்த குறிப்பாக அந்த 5 பேர் கைது செய்யப்பட்ட 5 பேர் இவர்கள் உட்பட நீ உச்சநீதிமன்றம் தலையிட்டு அவர்களை நீங்கள் சிறையில் வைக்க முடியாது, சிறை காவலில் வைக்க முடியாது, நீங்கள் வீட்டுக்காவல் வைத்து வேண்டால் விசாரித்துக் கொள் என்று ஒரு கொடுத்தார்கள். ஏன்னா அந்த அளவிற்கு, ஏன்னா சிறைக்கு போனால் எப்படிப்பட்ட சித்திரவதைகள் நடக்கும் என்ற புரிதலோடு தான் நீதிமன்றம் தலையிட்டது. அதனால தான் இவங்க வீட்டில் இருக்க முடிஞ்சதுங்கிற அந்த நிலைமை இருக்கிறது. ஒரு வெளிநாட்டு பல்கலைக்கழகம் இவருடைய சேவையை பார்த்து நீங்கள் சொன்னது, அவர் தொழிற்சங்கவாதி, சமூக செயல்பாட்டாளர், சுற்றுச்சூழல் பற்றிய அக்கறை உள்ளவர், அதை விட மிக முக்கியமாக சமூக புரிதல் உள்ளவர், தலித் மக்களுக்காக தொடர்ந்து போராடி கொண்டிருப்பவர். அப்படிப்பட்ட ஒருவருக்கு ஒரு கௌரவம் அளிக்கிறார்கள். ஆனால் இங்கே இப்படி அகௌரவப்படுத்துகிறார்கள் என்றால் அதன் பின்னணி இருக்கிற அரசியல் என்ன? இன்னும் சொல்லப்போனால் அந்த வழக்கில் இவர்கள் இழுத்து விட்டது என்பதே செயற்கையானது. ஏனென்றால் அந்த கோரிகாவன் உள்ளிட்ட அந்த சம்பவத்தை தொடர்ந்து அந்த வழிபாடு செய்ய சென்றவர்கள் வீரவணக்கம் செலுத்திவிட்டு திரும்புகிற போது அதை ஏற்றுக்கொள்ள மறுக்கிற உயர்சாதி அமைப்பினர் தான் போய் அவர்களை தாக்குகிறார்கள். ஆக வன்முறையை தூண்டியவர்கள் அவர்கள். அதில் எப்படி இவர்கள் வன்முறையை தூண்டினார்கள் என்று அடி வாங்கியவர்கள் மீது, அவர்களுக்காக குரல் கொடுக்கிறவர்கள் மீது வழக்கை தொடுத்து, வன்முறையை தூண்டியதாக வழக்கை தொடுத்து தான் இதெல்லாம் செய்திருக்கிறார்கள்.
இன்னமும் வந்து தமிழ்நாட்டுல வந்து முகிலன் இருக்கும் இடமே தெரியல.
அதில் முக்கியமாக இல்லை, அதான் அதில் முக்கியமாக இந்த இப்போ சார் கூட பேசினாங்க, இந்த தேர்தல் தேதி தள்ளி வைக்கிறத பற்றி.
நேற்றுக்கு தான் ஒரு சிபிசிஐடி இன்னொரு ஆதாரம் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க.
இந்த வாரம் நடந்த கேபினெட் மீட்டிங்கில் மட்டும் கிட்டத்தட்ட 30 திட்டங்களுக்கான டிசிஷன்ஸ் வந்துட்டு எடுக்கப்பட்டிருக்கு.
எடுத்து ஏன்னா கடைசி கேபினெட் மீட்டிங்ல
அதில் ஆமாம், மிகப்பெரிய அளவுக்கு மணி அலோகேஷன், இந்த பவர் ப்ராஜெக்ட்ஸு, புதிய கேந்திர வித்யாலய பள்ளிகளுக்கான ஒதுக்கீடுகள், இப்படியெல்லாம் இதை பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி கடைசி நிமிஷத்தில் தேர்தல் நடத்திய விதிகள் அமலுக்கு வர்றதுக்கு முன்னாடி ஏதாவது அவசர சட்டங்களின் மூலமாக சில புதிய அறிவிப்புகளை கொண்டு வரலாம் என்கிற ஒரு பார்வையும் இருக்கிறது. இது ஏதோ ஒரு இது போன்ற விஷயங்களை எல்லாம் செய்து முடிப்பதற்காகத்தான் இவர்கள் இந்த தாமதத்தை செய்து கொண்டிருக்கிறார்கள் என்பதை பார்க்க முடிகிறது.
இல்ல, அதே நேரத்துல திமுக தலைவர் ஸ்டாலின் அவர்கள் கூட வந்து சொல்லியிருக்காங்க, 21 அந்த சட்டமன்ற தொகுதிகளோட இடைத்தேர்தலையும் நடத்தணும், இல்லைன்னா இது பெரிய ஜனநாயக படுகொலை அப்படின்னு சொல்றதை பார்க்கும்போதே அதை தடுத்து நிறுத்தவும் முயற்சி நடைபெறுகிறது அப்படின்னு நம்ம புரிஞ்சுக்கலாமா?
இல்லை, நிச்சயமா. ஏன்னா இப்போது தேர்தல், ஏன்னா இந்த 21 தொகுதிகளுக்கு இப்பொழுது சட்டசபை தேர்தல் நடந்தால் ஆட்சி மாற்றம் உறுதி, அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை, எல்லோருக்குமே தெரியும். ஆட்சி மாற்றம், இந்த அரசு வீட்டிற்கு அனுப்பப்பட்டு திமுக பதவி ஏற்கும் என்பது எல்லோருக்குமே தெரியும். அந்த அளவிற்கு மத்திய மாநில அரசுகளுக்கு எதிரான கடும் அலை இன்றைக்கு, அந்த எதிர்ப்பு அலை தமிழகத்தில் வீசிக்கொண்டிருக்கிறது. இந்த திமுக கூட்டணி பெரும் வெற்றியை கிட்டத்தட்ட ஸ்வீப் பண்ணும் என்பதுதான் இன்றைக்கு இருக்கக்கூடிய அரசியல் பார்வையாளர்களுடைய ஒரு கருத்து. அப்படிப்பட்ட நிலையில் இங்கு அதிமுக ஆட்சி போய்விட்டால் இவர்கள் மீது தாங்கள் இந்த குதிரையின் மீது தாங்கள் சவாரி செய்ய முடியாது என்பது நன்றாக பாஜகவிற்கு தெரியும். அதனால் இதை முடிந்தவரை தள்ளி போடுவதற்கு ஏதாவது வழி இருக்கிறதா என்று பார்ப்பார்கள். ஆனால் எல்லா நீதிமன்ற தடைகளும் நீக்கப்பட்டு விட்ட பிறகு இதை தள்ளி போட்டால் ஜனநாயக படுகொலை என்பது மட்டுமல்ல, நாட்டில் இது வந்து ஒரு மிக மோசமான முன்னுதாரணமாக அரசியல் சாசனத்தை முறியடிக்கிற ஒரு விஷயமாக இது இருக்கும். தேர்தல் ஜனநாயகம் என்பதற்கு சவக்குழி தோண்டுவதாக இருக்கும். இந்த 21 தொகுதி தேர்தல்களை தள்ளி வைத்தால், இவங்க சின்ன சின்ன நீதிமன்ற காரணங்களை சொன்னாங்க, எல்லாமே கிளியர் ஆயிடுச்சு. இப்ப எந்த தடையுமே கிடையாதுங்க, ஒரு சிறு தடை கூட கிடையாது. இதையும் மீறி காரணங்களை கண்டுபிடித்தால் அதை விட ஜனநாயக படுகொலை எதுவுமே இருக்க முடியாது.
இல்லை, ஒரே ஒரு சின்ன இது மட்டும், இந்த 21 தொகுதிகளுக்கு தேர்தல் நடத்த வேண்டும் என்று பல கட்சிகள் வலியுறுத்தி வருகிற போது பாஜக வாய் திறக்கவில்லை என்பதும் சேர்த்து பதிவு செய்ய வேண்டும்.
இன்றைக்கு நேரம் இல்லை நமக்கு. நிச்சயமா நிச்சயமா. அரங்கத்திற்கு வந்து கருத்துக்களை பகிர்ந்து கொண்ட உங்கள் இருவருக்கும் மிக்க நன்றி.